அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு அடுத்த 7 நாட்களில் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் முக்கிய 3 கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிப்பதால் இனிதான் ஆட்டம் ஆரம்பம் என்ற வகையில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து ஒரே ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விஷாக் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு 10ல் அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுகிறார். இதனால் சுபகாரிய தடை நீங்கி எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் எளிதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக நடைபெற இருக்கு. அதே போல வணிகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் சிறப்பாக நடைபெற இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் வீடு, வாசல், கல்வியில் முன்னேற்றம் முதலிய அம்சங்கள் சிறப்பாக இருக்குங்க. எடுத்த முயற்சிகள்ல வெற்றி அடையுங்க. 12இல் சுக்கிரன் இப்போது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே போல் அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டுங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்க இருக்குதுங்க. ராசியில் செவ்வாய் புதனோடு அமர்ந்திருப்பதால் அண்ணன் தம்பி உறவுகள் உறவு முறைகள் சுமூகமாக இருக்குங்க. பழைய கடன்களை நகைகளை போட்டுவிட்டு புதிய நகைகளை வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் சூரியன் இருப்பதால அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. அதே போல் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. ஐந்தாம் இடத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் விளைச்சல் விஷயத்தில் கவனம் தேவை. செவ்வாய் சப்தம் ஸ்தானத்தை பார்வையிடுவதால் கணவன் மனைவி ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். அதே போல் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துள்ள நிலையில பூர்வ புண்ணிய புத்திரஸ்தான வக்ரசனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ஜீவனஸ்தானத்தில் உச்ச குரு அமர்ந்திருக்கிறார். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் உடனுக்குடன் நிவாரணமும் கிடைக்குங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்கும். கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் கவலை அளிக்கும். திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியம் உண்டாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரசனியுடன் ராகுவும் சேர்ந்திருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க. பரஸ்பர வாக்குவாதமும் வரவுக்கு அதிகமான செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தேவையற்ற வாக்குவாதம், கருத்து வேற்றுமை குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. அதனால் யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும் பொறுமையாக நிதானம் யோசித்து பேசுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கூடுமான வரையில் துலாம் ராசினியர்களான நீங்கள் இந்த வாரத்தில் வெளியூர் பயணங்கள் தவிர்ப்பது நன்மை செய்யுங்க. திருமண முயற்சிகளை வரன் அமைவதில் சற்று தாமதம் ஏற்படுங்க. இருந்தாலும் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது இத்தருணங்கள்ல அவசியம் என்பதை கிரக நிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுது. உத்தியோகஸ்தர்கள் பொறுத்த வரைக்கும் 10ல் குரு பதவியை கெடுக்குங்க என்றொரு பழமொழி உண்டு. அலுவலக பணிகள் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ளாவிடாலும் கூட இதனை வெளியே காட்டாமல் உங்களுடைய பணிகளில் கவனமாக இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் வேலை கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் அந்த வேலையில் பூரண திருப்தி இருக்காது. இருந்தாலும் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் சற்று கடினமாகவே இருக்கும். கடின உழைப்பினால் அவற்றை முறியடித்து லாபம் காண இருக்கீங்க. புதிய முதலீடுகளை இக்காலகட்டங்களில் முயற்சிக்க வேண்டாம். நிதி நிறுவனங்களினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மன நிம்மதியை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. பண விஷயங்கள்ல சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பிறருக்கு உதவுவதற்காக பணம் கொடுத்து ஏமாந்து பேசுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அத்தகைய தருணங்களை நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எடுத்து காட்டுதுங்க. காலகட்டம் ஒப்பற்ற கலையாக அமைகிறது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்தவரை வாய்ப்புகள் சற்று குறைய இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் கடைசி நிமிடத்தில் கை நழுவி போகுங்க. கிடைக்கும் வாய்ப்பிலும் வருமானம் சொற்பமாகவே இருக்கும். அதனால் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சி தலைவர்களுடன் பழகுவதில் ஜாக்கிரதையாக இருங்க. அது மட்டும் இல்லாம கட்சி தலைவர்களும் அடிக்கடி பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் உறக்கமும் மேலிட இருக்கு. கூடுமான வரையில் நண்பர்களை சந்திப்பதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பலம் குறைவாக சஞ்சரிப்பதால் வயல் பணிகள் சற்று கடினமாகவே இருக்குங்க. கூடுமான வரையில் இரவு நேரங்களில் வயல் பணிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து காரணம் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதுதாங்க. பழைய கடன்களும் கவலை அளிக்கும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படக்கூடும். ஆரம்பத்திலிருந்தே ஜாக்கிரதையாக செலவழித்தால் புதிய கடன்களை தவிர்க்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் கடின உழைப்பையும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளையும் குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வழிவகுக்குங்க. வேலை பார்க்கும் மனிதனையர் அலுவலகத்தில் தங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் எச்சரிக்கை செய்து சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டுவிடக்கூடும். திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தாமதமாகுங்க. இருந்தாலும் கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை பசுவிற்கோ அல்லது ஒரு ஏழைக்கோ உணவளிப்பது மகத்தான பரிகார பலனை பெற்றுத்தரும்.